அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று வாதாடாமல் கடந்து செல்லுதல் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். வாதாடுதல், ஆர்கியூமெண்டேஷன். வாதாடுவது என்பது பல வீடுகளில் நடக்கிறது, பல அன்பியங்களில் நடக்கிறது, பல பங்குகளில் நடக்கிறது, பல நிறுவனங்களில் பணியிடங்கள் நடக்கிறது. கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே வாதாடுதல், பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே வாதாடுதல். வாதாடுதல் என்பதை நாம் இரண்டு விதங்களில் பார்க்க வேண்டும். ஒன்று, அறிவுபூர்வமான ஒரு செயல்பாடு. எங்கே அறிவுபூர்வமான செயல்பாடு தேவையோ அங்கே வாதாடுதல் நிகழ வேண்டும். எடுத்துக்காட்டாக மக்கள் மன்றங்களில், பாராளுமன்றத்தில், சட்டமன்றத்தில், பொது இடங்களில் எங்கே விவாதம் தேவைப்படுகிறதோ அங்கே நாம் விவாதிக்க வேண்டும், வாதாட வேண்டும். ஆனால் உறவை பொறுத்த அளவில் வாதாடுதல் உறவை சிதைக்கிறது, அது உறவை முறிக்கிறது. எனவே இல்லங்களில் கணவன் மனைவியருக்கு இடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையே, பணியிடங்களில் வாதாடுதலை நாம் குறைத்து கொள்ள வேண்டும். காரணம், அது உறவை சிதைக்கக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கிறது. இயேசுடைய வாழ்வில் ஒரு நிகழ்ச்சியை பார்க்கிறோம். மார்க்கு நற்செய்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதிமூன்று முடிய. பரிசேயர் வந்து இயேசுவோடு வாதாடத் தொடங்கினர். இயேசுவுக்கு வாதாடுகிற திறன் இருந்தது. இதை முன்பு நான் பகிர்ந்திருக்கிறேன். இயேசு வாதாடுவதில் வல்லவராக இருந்தார். பிறருடைய வாயை அடைக்கக்கூடிய அளவுக்கு வாதாடுகின்ற திறன் பெற்றிருந்தார். ஆனாலும் சில வேளைகளில் அவர் வாதாடுதலை தவிர்த்தார். ஆகவே பரிசேயர் வந்து வாதாடத் தொடங்கினர். பதிமூன்றில் நாம் வாசிக்கிறோம், அவர்களை விட்டு அகன்று மீண்டும் படகேறி அவர் மறுகரைக்கு சென்றார். அவர்களை விட்டு அகன்று சென்றார். எனவே இயேசுவிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு ஆளுமை பண்பு, சில நேரங்களில் வாதாடுதலை தவிர்த்து கடந்து செல்லுங்கள், அகன்று செல்லுங்கள். எல்லா நேரங்களிலும் நாம் வாதாடி கொண்டிருக்க முடியாது. நான் நினைத்துதான் சரி, நான் சொல்லுவதுதான் சரி, இதுவே சரியான பார்வை என்றெல்லாம் நாம் முரண்டு பிடித்து கொண்டு வாதாடி கொண்டு நம்முடைய நேரத்தையும் நம்முடைய உறவையும் நாம் பாழாக்க வேண்டிய தேவையில்லை. கடந்து செல்லுங்கள், அகன்று செல்லுங்கள். இதை நாம் இயேசுவிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவுடைய ஞானத்தை பாருங்கள். சில நேரங்களில் தேவைப்பட்டால் வாதாடுங்கள். தேவையில்லாத பொழுது எங்கே உறவுகள் சிதைக்கப்படுகின்றனவோ, எங்கே நேரம் வீணாகிறதோ அங்கெல்லாம் கடந்து செல்லுங்கள், அகன்று செல்லுங்கள். இயேசுவை போல நாமும் தேவையின்றி வாதாடாமல், குறிப்பாக நம் உறவுகளோடு வாதாடாமல் கடந்து செல்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.